இந்திய திருநாட்டின் மக்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குடியரசு தினம் அப்படின்னா என்ன? இன்னைக்கு பல பேர் வந்து குடியரசு தினம்னா என்ன, சுதந்திர தினம்னா என்ன அப்படிங்கிறது சரியா தெரியாம ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. மேலோட்டமா பார்த்தா ரெண்டும் ஒன்று போல தான் தெரியும். சுதந்திரத்தின் மூலமாக தான் நமக்கு குடியரசும் வந்து கிடைச்சிருக்கு. ஆனா சுதந்திரத்திற்கு தனியான ஒரு வரலாறும் குடியரசுக்கு தனியான ஒரு வரலாறு இருக்கு. ரெண்டும் தனித்தனி ஒரு கான்செப்ட். மேலூர் அரசு கலைக்கல்லூரி வரலாற்றுத்துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் ஆண்டனி செல்வராஜ் அந்த சார் வந்து குடியரசுனா என்ன, சுதந்திரம்னா என்ன அப்படிங்கிறத சிம்பிளா ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. சுதந்திரம் அப்படின்னா நம்மை நாமே ஆட்சி செய்வது சுதந்திரம். குடியரசு அப்படின்னா என்னை யாரும் ஆட்சி செய்யல அப்படிங்கிறது தான் வந்து குடியரசு. இது என்னடா நம்ம நாமே வந்து ஆட்சி செய்யறது, என்னை யாருமே ஆட்சி செய்யறது இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அதாவது குடியரசு அப்படின்னா எனக்கான சட்டத்திட்டங்களை நானே உருவாக்கி என்னை நானே நம்மை நாமே ஆட்சி செய்வது தான் வந்து குடியரசு. அப்ப இந்த குடியரசு அப்படிங்கிறதுக்கு நம்ம தனியா ஒரு சட்டத்தை வந்து உருவாக்கியிருக்கோம். சுதந்திர போராட்டம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே நமக்கு சுதந்திரம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தேச தலைவர்கள் அனைவருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, ஆங்கிலேயர்களோட அனுமதியோட இந்த நாட்டுக்கான சட்டத்தை உருவாக்குவதற்கு, அது தொடர்பான பணிகளை மேற்கொள்வதற்கு ஒரு குழுவை அமைக்கணும். அந்த குழுவினர் தான் இந்த நாட்டுக்கான சட்டத்தெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியல் அமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிற சபையை வந்து உருவாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து உருவாக்கப்படுது. இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து இருக்காங்க. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக இருக்கும்போது இந்தியாவுக்கான அரசியலமைப்பை எழுதணும் அப்படின்னு அதை எழுதுவதற்காக ஒரு குழுவை வந்து உருவாக்குறாங்க. அந்த குழுவுடைய தலைவர் தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்த அரசியலமைப்பு எழுதும் குழுவுல பல மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க. உதாரணமா கே எம் முன்சி, மாதவ நாயர், சாதுல்லா அப்படிங்கிற மாதிரியான பல நபர்கள் வந்து அந்த அரசியலமைப்பு எழுதும் குழுவுல உறுப்பினராக வந்திருக்காங்க. ஆனா அதுக்கான தலைவர் பி ஆர் அம்பேத்கர். இவங்களோட தலைமையில தான் இந்த குழு உலகம் முழுவதும் பயணம் செய்யுது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணி அந்த அரசியலமைப்புல இருக்கக்கூடிய சிறப்பு தன்மைகள் எல்லாத்தையும் வந்து எடுத்து இந்தியாவுக்கான ஒரு மிகச்சிறந்த அரசியலமைப்பு வந்து உருவாக்குறாங்க.
இந்த குழு ஏறத்தாழ மூன்று வருடம், அதாவது கரெக்டா சொல்லணும் அப்படின்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் இந்த அரசியல் அமைப்பை எழுதுவதற்காக உலகம் முழுவதும் பயணம் செய்து ஒரு உலகில் சிறந்த ஒரு அரசியலமைப்பு வந்து இவங்க உருவாக்கியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு எழுதப்பட்ட காலகட்டத்தில் உலகிலேயே மிக நீளமான அரசியலமைப்பு எது அப்படின்னா அது இந்திய அரசியலமைப்பு தான். இப்போ வரைக்கும் உலகத்திலேயே மிக நீளமான அரசியலமைப்பு அது இந்திய அரசியலமைப்பாக தான் வந்து இருக்கு. அத்தகைய இந்திய அரசியலமைப்பை அவங்க எப்போ எழுதி முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்படுது. இதை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி விவாதம் நடக்கும்போது இந்த நவம்பர் இருபத்தி ஆறுல அவ்வளோவா எதுவும் முக்கியமான நாள் இல்லையே, அப்போ இதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி முப்பதுல இந்திய தேசிய காங்கிரஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, பூரண சுதந்திரம் நமக்கு கிடைச்சிருச்சு, அதாவது சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னாலேயே நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பூர்ண ஸ்வராஜ் டே அப்படிங்கிற மாதிரி செலிப்ரேட் பண்றாங்க. அதை நினைவு கூறும் விதமாக தான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு நடந்த நிகழ்வை வந்து நினைவு கூறும் விதமாக நம்ம ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு இந்த அரசியலமைப்பை நடைமுறைக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நாற்பத்தி ஒன்பதுல எழுதி முடிக்கப்பட்ட இந்த அரசியலமைப்பு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடைமுறைக்கு வருது. இந்த அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த தினத்தை தான் குடியரசு தினமா நம்ம செலிப்ரேட் பண்றோம். அப்ப அந்த எழுதி முடிக்கப்பட்ட நாளை வந்து நம்ம எதாவது செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேசிய அரசியலமைப்பு தினமாக நம்ம செலிப்ரேட் பண்றோம். நவம்பர் இருபத்தி ஆறு தேசிய அரசியலமைப்பு தினம், ஜனவரி இருபத்தி ஆறு அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த தினத்தை குடியரசு தினமா நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஏன் இந்த குடியரசு தினத்தை நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுதான் இந்த நாட்டை இயக்கக்கூடிய ஒரு அச்சாணி. இந்த அரசியலமைப்பின் மூலமாக தான் நாட்டின் ஒவ்வொரு சட்டத்திட்டங்களும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் தேர்வு செய்யப்படுறாங்க. அப்படிப்பட்ட சட்டத்தை இந்த அழகிய நாள்ல நாமளும் நமக்கு தேவையான அடிப்படை சட்டங்களை கத்துக்கிறது மூலமா நாமும் இந்த நாட்டுக்கான சேவைகளை வந்து செய்ய முடியும். நம்மளை நாமளே வந்து காப்பாற்ற முடியும். எப்படி நம்மளை நாமளே காப்பாற்ற முடியும் அப்படின்னா, ஒவ்வொரு இந்திய மக்களும் நமக்கு தேவையான அடிப்படை சட்டங்களை நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அடிப்படை சட்டம் எனக்கு கத்துக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்திய அரசியலமைப்பில் மிகச்சிறிய அரசியலமைப்பாக, இந்திய அரசியலமைப்புல மினி கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணப்படக்கூடிய அடிப்படை உரிமைகள் என்ன அப்படிங்கிறதையாவது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். வெறும் ஆறே ஆறு அடிப்படை உரிமைகள் மட்டும்தான் இந்திய அரசியலமைப்பு நமக்கு கொடுக்குது. இந்த ஆறு அடிப்படை உரிமைகளும் நமக்கு மிகப்பெரிய கவசமா இருக்கு. இந்த ஆறு அடிப்படை உரிமைகளையாவது நம்ம கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நம் வாழ்வில் செயல்படுத்த வேண்டும்.
இது தெரிஞ்சாலே நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரிய கவசத்தை நம்ம போட்டிருக்க மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்படும். அதனால இந்த இந்திய குடியரசு தின நாளில் அனைவரும் அனைவருக்கும் தேவையான அடிப்படை சட்டங்களை கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற ஒரு கருத்தை உங்களுக்கு நான் சொன்னதுனால அடுத்த பதிவுல வந்து அடிப்படை உரிமைகள்னா என்ன, அந்த அடிப்படை உரிமைகள் நமக்கு எந்த அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்குது, அதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், அது என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லுது அப்படிங்கிறத கண்டிப்பா பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை இந்திய நாட்டின் குடிமக்கள் அனைவருக்கும் இந்த குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.